கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் தொண்ணூத்தாறாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பூலோகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் பார்க்கும்போது பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா அநேக அலங்காரம் இருக்கும். இப்போ ஒரு திருமணத்துக்கு போகிறாங்கன்னா இதுக்கு அலங்காரம் பண்ணுவாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு நல்ல அழகாக காட்டணும். ஒரு ஒரு இன்டர்வியூ போகிறோன்னா நம்ம வந்து கோட் பிளேசர் போடணும், இப்படி போவோம். ஒரு ஒவ்வொரு திருமணத்துக்கு ஒரு ஒரு அலங்காரம், ஒரு இன்டர்வியூ போகணுமா அதுக்கு ஒரு அலங்காரம், ஒவ்வொன்றுக்கும் ஒரு அலங்காரம் இருக்குது. ஒரு இடத்துல நம்ம போகும்போதே நம்ம வந்து ஒரு ஒரு அலங்காரத்தோடும் போவோம். எல்லாருமே போனால் தான் அந்த இடத்துல அந்த காரியத்தில் ஒரு ஒரு அனுகூலம் வர்றதுக்காண்டி பண்ணுறோம். அதே மாதிரி தான் தேவன்கிட்ட நம்ம வரும்போது, கர்த்தர்ட்ட வானத்தை பூமி உண்டான தேவனிடத்துல நம்ம வந்து அவர்கிட்ட பேசும்போது, அவர்கிட்ட ம வரும்பொழுது நமக்கும் ஒரு அலங்காரம் தேவைப்படுது. அந்த அலங்காரம் பரிசுத்த அலங்காரம். நம்ம நம்ம கர்த்தர் நம்ம பார்க்கும்போது நம்ம ஏதோ நல்ல ஒரு விலை கூடின நகை போட்டிருக்கோம், விலை கூடின ஆடை போட்டிருக்காங்க, இது ரொம்ப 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 ஹை ஃப்ளேவர் போட்டு நல்ல ஒரு பெர்ஃப்யூம் அடிச்சிருக்காங்க, இதெல்லாம் அவர் பார்க்க மாட்டார். நம்ம இருதயத்தை கர்த்தர் பார்ப்பார். நம்ம ஆவிக்கு நம்ம வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா பரிசுத்த பார்ப்பார். அந்த பரிசுத்த அலங்காரம் வந்துட்டுன்னா அந்த அலங்காரத்தோடு வந்து நீங்கள் கர்த்தர் க ஆண்டவரேன்னு கூப்பிட்டீங்கன்னா உங்கள் ஜெபத்துக்கு பதில் தருவார். ப- பரிசுத்த அலங்காரத்தில் கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். கர்த்தரை தொழும்போது அந்த பரிசுத்த அலங்காரம் வேணும். இந்த வேலையில் நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து பரிசுத்தமாக இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கலாம். அந்த பரிசுத்தம்னு பார்க்கும்போது நம்ம ஒவ்வொருத்தரும் நினைப்போம், நான் நல்லா பரிசுத்தமாக இருக்கிறேன், எந்த பாவம் செய்யலப்பா, அவனை பாரு, அவன் இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய போய் அந்த அடுத்தவங்க சுத்த இது பண்ணுறாங்க, உபச்சாரம் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு நம்ம அடுத்தவங்களுக்கு குறை சொல்லுவோம். நம்ம பாவம் நமக்கு தெரியாது, நம்ம குறை அடுத்தவங்களுக்கு தெரியும். அந்த வேளையில் நம்மளை நம்ம நிதானிச்சு பார்த்து நம்மகிட்ட இருக்க குறைகள், பரிசுத்தத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய அசுத்தமான குறைகள், குணங்கள் இதெல்லாம் இருக்குதோ எல்லாவற்றையும் மன்னிப்பு கேட்போம், அதெல்லாம் விடுவோம். எல்லாவற்றிலையும் பரிசுத்தம், கண்ணின் பார்வையில் பரிசுத்தம், சிந்தையில் பரிசுத்தம், செய்கையில் ஒவ்வொரு இதுலேயும் பரிசுத்தத்தோடு நம்ம இருப்போம். கர்த்தரை ஆராதிப்போம். கண்டிப்பாக தேவன் உங்களோட தான் இருப்பார். உங்களோட ஜெபத்தை கண்டிப்பாக தேவன் முன்பாக தூபமாக வரும். இந்த பூமியிலும் உங்களை சாட்சியாக விசேஷமாக நடத்துவார். அர்ப்பணிப்போம், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அது தேவனுக்கு விஷயமாக. ஆமென்.